ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, ரயில் கட்டணத்தில் சிலருக்கு கட்டணச் சலுகை அளிக்கப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ரயில் கட்டணத்தில் சிலருக்கு கட்டணச் சலுகை அளிக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? மாற்றுத்திறனாளிகள், நோயாளிகள், விளையாட்டு வீரர்கள், மருத்துவர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், போர் வீரர்கள், அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகையாளர்கள், இராணுவ வீரர்களின் விதவைகள், செவிலியர்கள், கலைஞர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் விருது வென்றவர்கள் இந்திய ரயில்வேயின் டிக்கெட்டுகளில் தள்ளுபடி பெறுவார்கள். இந்த தள்ளுபடி அடிப்படை கட்டணத்தில் மட்டுமே கிடைக்கும், மற்ற வசதிகளில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதிவிரைவு முன்பதிவு கட்டணம் முழுமையாக எடுக்கப்படுவதால் தகுதியான நபர் பெறும் கட்டண சலுகையின் அளவு ரயிலின் வகையை பொறுத்தது. இது அதிவிரைவு, விரைவு அல்லது சிறப்பு ரயில் போன்றது. பார்வை குறைபாடு உள்ளவர்கள், காசநோயாளிகள், புற்றுநோயாளிகள், சிறுநீரக நோயாளிகள், தொற்றாத தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் மன வளர்ச்சி குன்றியவர்கள் ஆகியோரும் கட்டண சலுகைக்கு உடையவர்கள். இவர்கள் குறைந்தபட்சம் முன்னூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த சலுகையை பெறுகிறார்கள். இதய நோயாளிகள், போர் விதவைகள், தியாகிகளின் விதவைகள், பயங்கரவாதிகள் மற்றும் தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையில் கொல்லப்பட்ட பாதுகாப்பு படையினரின் விதவைகள், தேசிய விருது பெற்ற ஆசிரியர்கள், சர்ம விருது பெற்ற தொழில்துறை ஊழியர்கள், மூத்த குடிமக்கள், அலோபதி மருத்துவர்கள், தேசிய வீரம் விருது பெற்ற குழந்தைகள், காவல்துறை பதக்கம் வென்றவர்கள், துரோணாச்சாரியா விருது பெற்ற பயிற்சியாளர்கள் மற்றும் வீரர்களுக்கும் ரயில்வே கட்டணத்தில் சலுகை உண்டு. மேலும் மாணவர்கள் பள்ளி, கல்லூரி அல்லது பல்கலைக்கழகம் நடத்தும் நிகழ்ச்சிகளுக்கு சென்றால் கட்டணத்தில் தள்ளுபடி பெறலாம். இத்தகைய சுற்றுப்பயணங்களுக்கு உதவ இந்திய ரயில்வே கல்வி பயணங்களுக்கு முன்பதிவு செய்யும் ரயில் டிக்கெட்டுகளில் ஐம்பது சதவீதம் மாணவர்களுக்கு சலுகை வழங்குகிறது. மேலும் கல்வி சுற்றுப்பயணங்களுக்கான மாணவர் சலுகைகள் கவுண்டர் முன்பதிவுகளுக்கு மட்டுமே கிடைக்கும். ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவுக்கு அவை பொருந்தாது. மேலும் இவை அடிப்படை கட்டணத்தில் மட்டுமே ஐம்பது சதவிகிதம் மாணவர் சலுகை வழங்கப்படும். வேறு எந்த கட்டணங்களுக்கும், அதாவது கேட்டரிங் கட்டணம், முன்பதிவு கட்டணம், சூப்பர் ஃபாஸ்ட் கூடுதல் கட்டணம், வரிகள் போன்றவை சலுகை கிடைக்காது. இரண்டாம் வகுப்பு நாற்காலி கார்கள் மற்றும் ஸ்லீப்பர் வகுப்புகளில் செய்யப்படும் பயணங்களுக்கு மட்டுமே இந்த சலுகை செல்லுபடியாகும். மேலும் இந்த சலுகைக்கு இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.